சித்திரை முழு நிலவு விழா மங்களதேவி கண்ணகி கோட்டத்தில் வருகிற மே மாதம் 12ஆம் தேதி வெகு விமர்சையா நடைபெற இருக்கு. அதற்கான பதிவு தான் இந்த பதிவு நாங்க பண்றோம். ஏன்னு சொன்னா வெளியூர்கள்ல இருந்து வர்றவங்க, வெளி மாவட்டங்கள்ல இருந்து வர்றவங்க, வெளிநாடுகள்ல இருந்து வர்றவங்க எல்லாம் எப்ப வர்றதுன்னு தெரியாம அந்த சூழ்நிலையில கரெக்டா மே 12னா அந்த தேதியில வந்தாங்கன்னா ரொம்ப சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனாலதான் நீங்க மே 11ஆம் தேதியை கம்பம் பகுதியில இல்ல குமுளியில வந்து தங்கினீங்கன்னா தான் சீக்கிரமா நீங்க கண்ணகி தேவியை தரிசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னு சொன்னா பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடக்கூடிய கண்ணகியை வழிபடக்கூடிய ஒரே நாள் அந்த சித்ரா பௌர்ணமி தினம் மே 12. அதனால அந்த தேதியை மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து கண்ணகி தேவியை தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நாங்க பதிவு பண்ணிடுறோம். மே 12, மே 12 நீங்க அதற்கு முதல் நாளே வந்து கம்பம் குமுளி பகுதிகளில் தங்கினா மட்டும்தான் கண்ணகி அம்மனை தரிசிக்க முடியும் அப்படிங்கறத இந்த காணொலி வாயிலா நாங்க கேட்டுக்கிறோம்.